உழைப்பாளர் தினம் மே 1ஆம் தேதி தமிழகத்தில் தலைசிறந்த நடிகரும் கோடிக்கணக்கான இதயங்களில் குடியிருக்கும் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட தலைவர் வாத்தியார் ரமேஷ் தலைமையில் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் 500க்கும் மேற்பட்ட சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு உணவு, பிஸ்கட், பழங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைமை அமைப்பாளர்கள் ரவீந்திரன், சசீந்திர பிரபு, கோவிந்தன், சிறப்பு அழைப்பாளர்கள் GK cars Ilango, Sukumar மற்றும் இளைஞர் அணி நண்பர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து Kongu main road Birla groups Ajith ரசிகர் மன்றம் சார்பாக ஈஸ்வரன் கோயில் பெருமாள் கோயில் அருகே தலைவர் கணேஷ், செயலாளர் முருகன், ஒருங்கிணைப்பாளர் பூமிநாதன், துணைத் தலைவர் முருகன், பொருளாளர் தங்கத்துரை ஆகியோர் தலைமையில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட தலைவர் வாத்தியார் ரமேஷ் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோருக்கு உணவு வழங்கப்பட்டது. மேலும் சேவூரில் மோர்பந்தல், செங்கப்பள்ளி மகிழ்ச்சி கருணை இல்லத்தில் முதியவர்களுக்கு உணவும் வழங்கப்பட்டது.